வணக்கம். இன்றைய mukkiya seithigal. அதிமுக பொதுக்குழு கூட்டத்தில் டங்ஸ்டன் தொழிற்சாலை மத்திய அரசு கைவிட வேண்டும் என்றும், திருக்குறளை தேசிய நூலாக அறிவித்திட மத்திய அரசுக்கு வலியுறுத்தல், சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்காட முடியாத தமிழ் இடம் பெற வலியுறுத்தல் உள்ளிட்ட பதினாறு தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டுள்ளன. செம்பரம்பாக்கம் ஏரியிலிருந்து வினாடிக்கு ஆறாயிரம் கன அடி தண்ணீர் திறக்கப்பட்டுள்ளது. குற்றால அருவிகளில் குளிக்க விதிக்கப்பட்டுள்ள தடை நான்காவது நாளாக தொடர்கிறது. பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் இந்தியாவின் எதிர்காலத்திற்காக பதினோரு தீர்மானங்களை முன்வைத்தார் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் ஐயாயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய் மதிப்பிலான நூற்றி அறுபத்தி ஏழு வளர்ச்சி திட்டங்களை தொடங்கி வைத்துள்ளார். அந்தமான் கடல் பகுதியில் இன்று காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாக வாய்ப்புள்ளதாக வானிலை மையம் தகவல் தெரிவித்துள்ளது. ஆவினில் கிரீன் மேஜிக் பிளஸ் என்ற புதிய வகையான பாலை ஆவின் அறிமுகம் செய்துள்ளது. தமிழ் வளர்ச்சித்துறை சார்பில் கல்லூரி மாணவ மாணவிகளுக்கான இளந்தமிழர் இலக்கிய பயிற்சி பட்டறை மதுரை உலக தமிழ் சங்கத்தில் இன்று முதல் டிசம்பர் இருபத்தி ஒன்றாம் தேதி வரை நடைபெற உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. E V K S Elangovan அவர்களின் இறுதிச் சடங்கு இன்று சென்னையில் நடைபெற உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இலங்கை அதிபர் அனுரகுமார திசநாயக் அவர்கள் இன்று இந்தியா வர உள்ளதாக தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தொடர் மழையின் காரணமாக மேட்டுப்பாளையம் உதகை இடையிலான மலை ரயில் போக்குவரத்து பதினைந்து, பதினாறு, பதினேழு ஆகிய மூன்று நாட்களுக்கு ரத்து செய்யப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. நெல்லை மாவட்டம் அகஸ்தியர் அருவி பகுதியில் கடும் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளதால் பொதுமக்கள் செல்வதற்கு தடை விதிக்கப்பட்டுள்ளது. வருகின்ற டிசம்பர் பதினெட்டாம் தேதி நடைபெற இருந்த திமுக செயற்குழு கூட்டம் ஒத்திவைக்கப்படுவதாக அக்கட்சியின் பொதுச் செயலாளர் துரைமுருகன் அவர்கள் அறிவிப்பை வெளியிட்டுள்ளார். தொடர் மழையின் காரணமாக சதுரகிரி மலைக்கோவிலுக்கு பக்தர்கள் செல்ல வனத்துறை தடை விதித்துள்ளது. முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக செம்பரம்பாக்கம் ஏரியிலிருந்து ஆறாயிரம் கன அடி நீர் வெளியேற்றப்படுகிறது. முதற்கட்டமாக ஏழு கோவில்களில் பக்தர்கள் தங்களது தரிசன அனுபவம் குறித்த மதிப்பீட்டினையும் ஆலோசனைகளையும் அளிக்கும் வகையில் மின்னணு ஆலோசனை பெட்டிகளை வடபழனியில் இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சர் சேகர்பாபு அவர்கள் தொடங்கி வைத்தார். மாற்றுத்திறனாளி மாணவர்களின் நலனுக்காக புதிய திறன் பயிற்சி மையம் அமைக்க நிதி ஒதுக்கீடு செய்து அரசாணை வெளியிடப்பட்டுள்ளது. தமிழகத்தில் பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு பொதுமக்களுக்கு கூட்டுறவு நிறுவனங்கள் மூலம் பொங்கல் தொகுப்பு விற்பனை செய்யப்படும் என்று தமிழ்நாடு அரசு அறிவித்துள்ளது. T N P S C group two group four தேர்விற்கான பாடத்திட்டம் மாற்றியமைக்கப்பட்டுள்ளதாக தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையம் அறிவித்துள்ளது. உலக செஸ் சாம்பியன்ஷிப்பில் வெற்றி பெற்ற குகேஷ் அவர்களுக்கு பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள், முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள், துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் ஆகியோர் வாழ்த்து தெரிவித்துள்ளனர்.
பூண்டி ஏரியிலிருந்து வினாடிக்கு பனிரெண்டாயிரம் கன அடி தண்ணீர் திறந்துவிடப்படுகிறது. உலக செஸ் சாம்பியன்ஷிப் போட்டியில் வென்ற குகேஷ் அவர்களுக்கு ஐந்து கோடி ரூபாய் பரிசு வழங்கப்படும் என்று முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் அறிவித்துள்ளார். பெஞ்சல் புயல் பாதிப்பிற்காக அமைச்சர்களின் ஒரு மாத ஊதியமாக ஒரு கோடியே முப்பது லட்சம் ரூபாய் காசோலையை வழங்கினார் அமைச்சர் துரைமுருகன் அவர்கள். தமிழ்நாடு சிறுபான்மையினர் பொருளாதார மேம்பாட்டுக் கழகத்தின் மூலம் கடன் உதவிகளை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் வழங்கினார். ஸ்ரீவைகுண்டம் அணையிலிருந்து வினாடிக்கு அறுபதாயிரம் கன அடி தண்ணீர் வெளியேற்றப்படுகிறது. தென் தமிழகத்தில் இரண்டு நாட்களுக்கு கனமழைக்கு வாய்ப்புள்ளதாக வானிலை மையம் தெரிவித்துள்ளது. பூண்டி சத்தியமூர்த்தி நீர்த்தேக்கத்திற்கு நீர்த்திறப்பு பனிரெண்டாயிரம் கன அடியிலிருந்து பதினாறாயிரத்தி ஐநூறு கன அடியாக அதிகரித்துள்ளது. தமிழ்நாட்டில் உள்ள பதினோரு அரசு பொறியியல் கல்லூரிகளில் நவீன ஆய்வகங்களை அமைக்க நாற்பத்தி மூன்று கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீடு செய்து அரசாணை வெளியிடப்பட்டுள்ளது. ஒரே நாடு ஒரே தேர்தல் முறைக்கு பிரதமர் நரேந்திர மோடி அவர்களின் தலைமையிலான அமைச்சரவை கூட்டத்தில் ஒப்புதல் வழங்கப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையத்தின் குரூப் டூ டூ ஏ தேர்வு முடிவுகள் வெளியிடப்பட்டுள்ளது. ஒரே நாடு ஒரே தேர்தல் திட்டத்தை முழு பலத்துடன் போராடி தடுத்து நிறுத்துவோம் என்று முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் தெரிவித்துள்ளார். ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்தாம் நிதியாண்டில் பதிவுத்துறையில் டிசம்பர் பதினொன்றாம் தேதி வரை பதினான்காயிரத்தி ஐநூற்றி இருபத்தி ஐந்து கோடி ரூபாய் வருவாய் ஈட்டப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. தமிழ்நாட்டில் உயர்கல்வி படிப்பவர்களின் எண்ணிக்கை நாற்பத்தேழு சதவீதத்திற்கு மேல் உயர்ந்துள்ளதாக அமைச்சர் செழியன் அவர்கள் தெரிவித்துள்ளார். நடிகை நயன்தாரா அவர்களுக்கு எதிராக நடிகர் தனுஷ் அவர்கள் தொடர்ந்த வழக்கில் ஜனவரி எட்டாம் தேதி விசாரணை நடத்தப்படும் என்று சென்னை உயர்நீதிமன்றம் தெரிவித்துள்ளது. சென்னையில் இன்று இருபத்தி ரெண்டு கேரட் ஆபண தங்கத்தின் விலை சவரனுக்கு ஒரே நாளில் எழுநூற்றி இருபது ரூபாய் குறைந்து ஒரு சவரன் ஐம்பத்தி ஏழாயிரத்தி நூற்றி இருபது ரூபாய்க்கு விற்பனையாகிறது. அதேபோல் ஒரு கிராம் வெள்ளியின் விலை கிராமிற்கு ஒரு ரூபாய் குறைந்து ஒரு கிராம் வெள்ளி நூறு ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. இத்துடன் இன்றைய தலைப்புச் செய்திகள் நிறைவடைகின்றன. மேலும் இதுபோன்ற அண்மை தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள அக்னிபூ சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.